அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உண்ணாமலைக்கடை பகுதியில் ஆலயத்தின் சிலைகளை பெயர்த்துச் சென்ற அதிகாரிகளை கண்டித்து ஹிந்து முன்னணி மற்றும் ஹிந்து அமைப்புகள் பொதுமக்கள் சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உண்ணாமலைக்கடை பகுதியில் முடியாம்பாறை ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. நூற்றி பத்து அடி உயரத்தில் மூன்று பாறைகளின் நடுவில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு கருங்கல்லாலான ஒன்றரை அடி உயரத்தில் உள்ள பத்ரகாளியம்மன் சிலையை வைத்து பக்தர்கள் வழிபட்டு வந்தார்கள். இந்த ஆலயத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகுதான் சுற்றியுள்ள முப்பத்தாறு ஆலயங்களில் தீபம் ஏற்றுகின்ற வழக்கம் உள்ளது. இந்த பத்ரகாளியம்மன் சிலையை கடந்த சில நாட்களுக்கு முன் போலீசார் மற்றும் அதிகாரிகள் பெயர்த்து எடுத்துச் சென்றனர். இதற்கெதிராக இந்து அமைப்புகள் சார்பில் பல போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக போலீசாரை கண்டித்து உண்ணாமலைக்கடை பகுதியில் ஹிந்து முன்னணி மற்றும் பொதுமக்கள் சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இந்த காட்சிகளை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
அந்த ஓடை புறம்போக்கில் இருக்க அத்தனையுமே மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய கோயில். இன்றைக்கு நேற்றுக்கு அந்த கோயில் இல்லை. அதனால இந்த அரசு உடனடியாக அந்த சிலையை அந்த இடத்திலே வைத்து புனர்
கன்னியாகுமரி மாவட்டம் உண்ணாமலைக்கடை பேரூராட்சி முடியன்பாறை அருள்மிகு பத்ரகாளி அம்மன் கோயில் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பழமை வாய்ந்த பத்ரகாளி அம்மன் கோயில். அந்த கோயிலை எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் ஒரு திருடனை போல் கோயில் பூட்டை உடைத்து அந்த இருந்த கேட்டு கதவுகளை எல்லாம் தகர்த்துவிட்டு எங்கள் நாங்கள் புனிதமாக வணங்கக்கூடிய அம்மன் சிலையை கபலீகரம் செய்து திருடி கொண்டு போய்விட்டார்கள். இதற்கு முழுக்க முழுக்க தாசில்தாராக இருக்கக்கூடியவர்கள் பயோலோபாய் என்கிறக்கூடிய ஒரு கிறிஸ்தவர், அதுபோல் வில்லேஜ் ஆபீஸிலிருந்து அந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் வரை கிறிஸ்தவர்கள். எனவே இவர்கள் அத்தனை பேரும் கூட்டு சதி செய்து ஒரு இந்துக்கள் பழமை வாய்ந்த தொன்மையான ஒரு ஆலயத்தை சிலையை இடித்து திருடனை போல் இரு இடித்து கபலீகரம் செய்து கொண்டு போயிருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை இந்துக்கள் மனதும் புண்படுகிறது. ஆனால் இதற்கு முன்னால் திருவிதாங்கூர் சமஸ்தானம் மூத்த திவான் பத்மநாப ஐயர் அவர்கள் அந்த ரெவன்யூ ரெக்கார்டை திருத்தும் போது கன்னியாகுமரி மாவட்டத்திலே திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட ஏக நிறைய கோயில்களுடைய ரெக்கார்டுகள் அங்கே சேர்க்கப்படவில்லை. அதைத் தொடர்ந்து உ- சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் எம் கே ராமச்சந்திர அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டிலே சென்னை உயர்நீதிமன்றத்திலே அந்த ரீ வேல்யூஷன் செய்து அந்த ரெக்கார்டுகள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆலயத்தினுடைய அந்த சொத்துக்கள், ஆலயத்தினுடைய இருப்பிடம் அத்தனையும் ரீசர்வே செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆணை இதுவரையிலும் இந்த தமிழகத்திலே ஆளக்கூடிய அரசும் சரி, அந்த அறநிலையத்துறை அதிகாரிகளும் சரி, இதுவரை வந்து உயர்நீதிமன்ற ஒரு நீதியரசர் உத்தரவிடப்பட்ட ஆணையை இங்கே அமுல்படுத்தவில்லை. உடனடியாக அந்த ஆணையை அமுல்படுத்த வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டத்திலே திருவாங்கூர் சமஸ்தானத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்த அத்தனை இந்து ஆலயங்களும் அதனுடைய சொத்துக்களும் இந்துக்களுடன் மீண்டும் திரும்ப பெற வேண்டும், அது வர வேண்டும் என்பதை கன்னியாகுமரி மாவட்டத்துடைய இந்துக்கள், இந்து முன்னணி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்துக்களின் சார்பாக இந்து முன்னணி பேரியக்கம் இன்று ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி இங்கே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
இது தனியார் நிலத்தில் இருக்கும் கோயிலா எப்படி அது?
இந்து ஆலயங்கள் முழுக்க முழுக்க அரசினுடைய கட்டுப்பாட்டில், அது மலையாக இருக்கட்டும், அந்த ஓடைக்கரை புறம்போக்காக இருக்கட்டும், அந்த மன்னராட்சி காலத்திலே கோயில்களுக்கு நிலம் கொடுத்திருந்தார்கள். அதான் சொன்னேன், அந்த காலகட்டத்திலே ரீ- அ- அரசு அந்த பட்டாரசர் இதில் வந்து குறிப்பிடப்படவில்லை ரீசர்வே. ஆனால் ரீசர்வே பண்ணணும்னு ஹைகோர்ட் உயர்நீதிமன்ற நீதியரசர் உத்தரவு போட்ட பிறகு இத்தனை ஆண்டு காலம் அது தடுத்து வைக்கப்பட்டது. ஒரு அரசு ஹைகோர்ட்டு போட்ட உத்தரவை அமுல்படுத்தாமல் ஒரு நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த அறநிலையத்துறை அரசு கேவலமாக இந்துக்கள் கோயிலை மட்டும் இடித்து, இல்லை இந்துக்களுடைய ஆலயத்தை மட்டும் கபலீகரம் செய்து, இந்துக்கள் சொத்தை மட்டும் குறிவைத்து அவங்க வயர் வளர்த்துட்டு இருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக இந்து முன்னணி பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. உடனடியாக இந்த கோயிலினுடைய சிலை மீண்டும் அங்கு நிறுவப்பட வேண்டும். அதுவரைக்கும் இந்து முன்னணியுடைய போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும்.